பாருங்க, இது வந்து தொட்டில், தொட்டிலுக்கு வந்து யானை மாதிரி வச்சு ரொம்ப அழகா இருந்தது. ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. Happy Navarathri to all. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, golu வந்துடுது இல்லையா? ஸோ நவராத்திரிக்கு இந்த வருஷம் நான் என்ன பொம்மை புதுசாக வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கலாம், கொஞ்சம் டைம் இல்லை, வேற கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால என்னால் பண்ண முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு செட்டு பொம்மை வாங்கியிருக்கேன், அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அது வந்து ஃபேவரேட்டு. இன்னொன்று வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, அது எதிர்ச்சியாக நான் போனேன், எனக்கு இது கிடைச்சது, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இந்த ஹாப்பியாக இருந்தது இந்த செட்டு. அது என்னன்னு பிரித்து பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ரெண்டு இப்போ நான் இந்த ரெண்டு செட்டு பொம்மையும் காதியில் வாங்கினேன். அதாவது மவுண்டோட காதி, நான் ரொம்ப வருஷமா அந்த மவுண்டோட காதியில் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு அங்கே வாங்குறது ரொம்ப பிடிக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும் பொம்மைங்க, பெயிண்ட் எல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நான் வந்து இந்த வருஷமும் நான் வந்து காதி மவுண்டோட காதியில் தான் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம அதை பிரித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காதியில் வாங்கும்போது எப்போதுமே இந்த மாதிரி நிறைய வந்து பேப்பரும் வைக்கோல் இருக்கு பார்த்தீங்களா, வைக்கோலும் சுற்றி கொடுப்பாங்க. நான் வந்து வீட்டுக்கு வந்தாலும் இதை வந்து நவராத்திரி கொலுவில் வச்சுட்டு பேக் பண்ணி வைக்கும்போது இதே மாதிரி கொஞ்சம் நிறைய வைக்கோல் அதிலே போட்டு இதே டப்பால பேர் எழுதி வச்சிருவேன். என்ன பொம்மை அப்படிங்கிறதுக்கு ஒரு பேரும் எழுதி நான் வந்து பேக் பண்ணி வச்சிருவேன். அப்பதான் வந்து நம்ம அடுத்தடுத்த வருஷத்துக்கு வந்து இது பொம்மை ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும், ரொம்ப வருஷம் ஆனாலும் நல்லா இருக்கும். அதனால இந்த பாருங்க, இந்த மாதிரி அவங்களும் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையுமே பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்னென்னு. இப்போ இதை ஒன்று ஒன்று நம்ம பிரிச்சுட்டு நான் வந்து அப்படியே செட் பண்ணி வைக்கிறேன் பாருங்க. ரொம்ப அழகா இருந்தது. ஆ இந்த வருங்க. இப்போ நம்ம இதை செட் பண்ணுவோம். இது வந்து எனக்கு பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எனக்கு அப்படியே என்ன சொல்றதே தெரியல, எனக்கு அவ்வளோ வந்து ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு இது பார்த்த உடனே. என்ன அப்படின்னா தொட்டில் குழந்தை அப்படின்னு ஒரு தீம். ஸோ அதை வந்து குழந்தைக்கு தொட்டில் போடுற மாதிரி ஒரு தீம் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன ஏற்கனவே எனக்கு இப்போதான் கிராண்ட்சன் பிறந்திருக்கான், அதுவும் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அந்த ஹாப்பியோட கூட இந்த பொம்மையை பார்த்த உடனே எனக்கு வந்து இதை வந்து வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால வந்து இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பொம்மை எனக்கு. இது தொட்டில் குழந்தை பொம்மை. இது பார்த்தீங்கன்னா தொட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு. இது வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கயிறை வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் அவ்வளோதான். இது தொட்டில், அவ்வளோதான். இதை இந்த மாதிரி பண்ணிக்கணும். இந்த தொட்டிலே ரொம்ப அழகா இருந்தது. இந்த குழந்தை வந்து ரொம்ப கியூட்டா இருந்தது இந்த பொம்மை. இதுல பாத்தீங்கன்னா பிச்சை பொம்மை எல்லாம் இருக்கு. இதுல இதுல வந்து அப்பா அம்மா, சாஸ்திரிகள், இந்த போட்டோகிராஃபர், இந்த பாருங்க இது வந்து சாஸ்திரிகள்.
அப்பா அம்மா. இங்கே பார்த்தீங்களா, ஃபோட்டோகிராஃபர் கையில் வந்து கேமரா வச்சிருக்காரு, இது ஃபோட்டோ எடுக்கிறாரு. இவங்க வந்து அத்தை, அத்தை காப்பு போடுறதுக்காக எடுத்துன்னு வந்திருக்கா, அத்தை காப்பு. இவர் வந்து ஃபோட்டோகிராஃபரை இங்கே வைப்போம் நம்ம. அவர் எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்கிறார். இவர் வந்து சாஸ்திரிகள். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த பொம்மைங்க. ஒரு தீம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தீமா இருந்தது. க்ளோஸ்அப்ல பாருங்க. இது வந்து தொட்டில், தொட்டிலுக்கு வந்து யானை மாதிரி வச்சு ரொம்ப அழகா இருந்தது. இது தொட்டில். இது வந்து குழந்தையோட அத்தை, அத்தை காப்பு போடுவாங்க இல்லையா, ஸோ குழந்தையோட அத்தை. இது பார்த்தீங்கன்னா சாஸ்திரிகள் புண்ணியாதானம் பண்ண வந்திருக்கார். ஃபோட்டோகிராஃபர் செம்மையா இருக்காரு பாருங்க ஃபோட்டோகிராஃபர். இது வந்து குழந்தையோட அப்பா அம்மா. அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு செட்டு ரொம்ப அழகாக ரொம்ப பிடிச்சிருந்தது. இது சுச்சுவேஷன் சாங் சொல்லுவாங்கல்ல சினிமால எல்லாம், அந்த மாதிரி இது சுச்சுவேஷன் பொம்மை மாதிரி எனக்கு அமைஞ்சு போச்சு. இப்போதான் பேரன் பிறந்ததுனால அந்த சூட்டோட சூடாக எனக்கு இந்த மாதிரி ஒரு தொட்டில் குழந்தை இது பொம்மை கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. டக்கு இது பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. இது வந்து காதியில, மவுண்டோட காதியில வாங்கினது. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு இந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்காக நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த இப்போ இந்த பாக்ஸை நம்ம நெக்ஸ்ட் பிரிக்கலாம். இதுவும் வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸோட மெமரபிள் அந்த மாதிரி ஒரு பொம்மை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது காதியில் தான் வாங்கினது. இதுவும் நிறைய வைக்கோல் போட்டு எல்லா பொம்மையுமே ஒவ்வொரு பொம்மையும் பேப்பரில் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம இது என்னன்னு பார்ப்போம், எல்லாத்தையும் பிரித்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, செம்ம ஐஸ் வண்டிங்க. ஐஸ் வண்டியோட ஐஸ்கிரீம் வண்டி. முன்னாடியெல்லாம் வண்டியில் வருவாங்க இல்லையா, அந்த ஐஸ்கிரீம் வண்டி இது. இதை வாங்குறதுக்கு பசங்கள்லாம் வராங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஓனர், ஐஸ் வண்டிக்கு ஓனர். ஸோ கேஷ் பேக் வச்சிருக்காரு பாருங்க, கேஷ் கலெக்ட் பண்ணுற பேகு. இதெல்லாம் அந்த பசங்க ஐஸ் வாங்குறதுக்காக வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ பாருங்க, இதுதான் அந்த ஐஸ் வண்டி. இது பார்த்தீங்கன்னா இது இதுதான் ஓனர், ஐஸ் வண்டி ஓனர். ஏன்னா கேஷ் பேக் வச்சிருக்காரு பாருங்க, இது கையில் ஐஸ்கிரீம் கொடுக்கறதுக்காக வச்சிருக்காரு. இது வந்து பசங்க வந்து வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ளு, இதெல்லாம் பாய்ஸு பாருங்க. நல்லா இருக்கு இது பார்க்கறதுக்கு. செட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, க்யூட்டாக இருந்தது. ஏன்னா சரி இது மாதிரி வாங்கலாமே அப்படின்ட்டு இந்த வாட்டி நான் இது வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வச்சுருக்கேன். ஐஸ்கிரீம் வண்டி அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதில் ஒரு பிக்சர்லாம் போட்டு இவர் வந்து ஓனர் கேஷ் வாங்குறதுக்கு வந்திருக்கார். இதெல்லாம் வந்து பசங்க, இது ஒரு கேர்ள், இவங்கெல்லாம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கையில் வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் தீம் மாதிரி வாங்கினீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பசங்கள்லாம் வரும்போது பொம்மையெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஆசையாக வருவாங்க. இப்போ பார்த்த இந்த ஐஸ்கிரீம் வண்டி, அப்புறம் தொட்டில் குழந்தை, அது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மெயினாக நவராத்திரிக்கு வாங்கின ஐஸ் வண்டியும் தொட்டில் குழந்தையும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதெல்லாம் இந்த மாதிரி பொம்மை கிடைச்சா நீங்களும் வாங்கி அழகாக குழுவில் வைங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க.
அவ்வளோதான், ஒரு க்ளோஸ் அப். இப்போ பார்த்த இந்த நவராத்திரி பொம்மை அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரிலாம் வாங்கி அழகாக golu வைங்கோ. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அவசியம் இதை ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.